அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இந்த நேரத்தில் இறுதி தூதரின் இறுதி பேருரையும் நாம் பெற வேண்டிய படிப்பினையும் என்கின்ற தலைப்பின் கீழ் சில முக்கியமான தகவல்களை நாம் பார்க்கவிருக்கிறோம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹஜ்ஜி செய்யக்கூடிய அந்த நேரத்திலே தன்னுடைய இறுதி நாள் நெருங்கிவிட்டதை அவர்கள் உணர்ந்து கொள்கிறார்கள். அதற்கு ஏற்பாற்போல் அல்லாஹும் சில அடையாளங்களை தெரியப்படுத்துகிறான். அப்ப அந்த நேரத்தில் மக்களுக்கு அவர்கள் உரை நிகழ்த்துகிறார்கள். அந்த உரை வரலாற்றிலே இறுதி பேருரை என சொல்லப்படுகிறது. இந்த இறுதி பேருரை என்பது ஒரு மிக முக்கியமான ஒன்றாக பார்க்கப்படுகிறது. ஏன்னு சொன்னா, பொதுவாகவே ஒவ்வொரு மனிதருடைய அந்த இறுதி நேரம் என்பது அதிலே அவர் பேசக்கூடிய வார்த்தைகள் என்பது மிக முக்கியமானதாக இருக்கும். பல ரகசியங்களை சொல்லுவாரு, இதுவரையிலும் யாரிடமும் சொல்லாத விஷயங்களை சொல்லுவாரு, மிக முக்கியமான தேவையான விஷயங்களை பத்தி பேசுவாரு. தனக்கு எந்த அளவுக்கு செல்வம் இருக்கு, எந்த அளவுக்கு கடன் இருக்கு என்பது போன்ற பல நிகழ்வுகளை எல்லாம் சொல்லக்கூடியதை இன்றைக்கும் நாம் பார்க்கிறோம். அதே போல அல்லாஹ்வுடைய தூதர் அவங்க பல ஆண்டுகள் பிரச்சாரம் செய்தாலும் அதையெல்லாம் சுருக்கி சார்பிழிந்து இன்றைக்கு எனக்கு பிறகு மனிதர்களுக்கு என்ன தேவை என்பதை உணர்ந்தவர்களாக அந்த இடத்திலே தேவையான மிக முக்கியமான விஷயங்களையாக எடுத்து பிரச்சாரம் செய்கிறார்கள். அதுவும் எந்த அளவுக்குன்னு சொல்ல போனா, இன்றைக்கு உலகத்தில் நடக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வாக அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் செய்த அந்த இறுதி பேருரை உரை இருக்கிறது. அந்த அளவிற்கு மிக முக்கியத்துவம் வாய்ந்த விஷயங்களாக அந்த உரை இருக்கிறது. அதிலும் குறிப்பாக அந்த உரையிலே மனிதர் மனித உரிமைகளை பற்றி அல்லாஹ்வுடைய தூதர் அவங்க அதிகம் அதிகமாக பேசுகிறாங்க. எந்த அளவுக்குன்னா, பொதுவாக இஸ்லாமிய மார்க்கம் மனித உயிருக்கு மிக மதிப்பளிக்கிறது, மனிதனுடைய உரிமைகளுக்கு அதிக அளவு முக்கியத்துவம் கொடுக்கிறது. அந்த இறுதி பேருரையிலும் கூட அல்லாஹ்வுடைய தூதர் இதை பற்றி தான் அதிகம் அதிகமாக நமக்கு வலியுறுத்தினதை நம்மால பார்க்க முடியுது. இன்றைக்கு அல்லாஹ்வுடைய தூதருடைய பெயரால் பாட புத்தகங்கள்ல பல கட்டு கதைகளை எழுதி வைத்திருக்கிறத பார்க்கிறோம். அதையெல்லாம் நீக்கிவிட்டு இந்த உரையை ஏற்றுனாங்கன்னு சொன்னா மிக பயனுள்ளதாக மனிதர்கள் மற்ற மனிதர்களிடத்தில் நடந்து கொள்ள வேண்டிய முறைகளை பற்றி அறிந்து கொள்ளக்கூடியவர்களாகவும் உலகத்திலே இன்றளவு நடக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு காண வகையிலும் அந்த உரை இருக்கும். அந்த அளவுக்கு மிக முக்கியமானதாக இருக்கிறது. அதுல அல்லாஹ்வுடைய தூதர் அவங்க வந்து அந்த மக்களிடத்திலே வந்து சொல்றாங்க. அவங்க ஒரு கேள்வியை ஒண்ணு கேட்கறாங்க. என்ன கேள்வின்னு சொன்னா, ஐயோ யௌமின் ஹாதா, இது என்ன நாள் அப்படின்னு கேட்கறாங்க அந்த மக்களிடத்துல.
மக்களுக்கு அது என்ன நாளும் தெரிஞ்சாலும் மக்கள் வந்து மௌனமாக இருக்கிறாங்க. அல்லாஹ்வுடைய தூதர் தான், அல்லாஹ்வும் அல்லாஹ்வுடைய தூதர் தான் அறிந்தவர்கள் என்று சொல்லி அவங்களுக்கு தெரிஞ்சாலும் அவங்க சொல்லாம இருக்கிறாங்க. அல்லாஹ்வுடைய தூதர் ஏதோ முக்கியமான விஷயங்களை சொல்ல வராங்கன்னு சொல்லி மௌனமா இருக்கிறாங்க. அதே போல அல்லாஹ்வுடைய தூதர் வந்து ஐயோ பலதின் ஹாதா அப்படிங்கிறதை கேட்கிறாங்க. இது என்ன நகரம், ஐயோ ஷஹரின் ஹாதா, இது என்ன மாதம் என்பதையும் கேட்கிறாங்க. மக்கள் எல்லாம் மௌனமா இருக்கும்போது இது வந்து அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க, இது புனிதமிக்க மாதம் இல்லையா? ஆமா அல்லாஹ்வுடைய தூதர், இது புனிதமிக்க மாதம் தான். அதே போல இது புனிதமிக்க நகரம் இல்லையா என்று கேட்கிறாங்க. ஆமா அல்லாஹ்வுடைய தூதர், இது புனிதமிக்க நகரம் தான். இந்த புனிதமிக்க நாள் இல்லையா என்று கேட்கிறாங்க. ஆமா இது புனித மிகுந்த நாள் என்று மக்கள் சொல்லக்கூடிய நேரத்தில் அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க, இந்த நாள் எவ்வளவு புனிதமானதோ, இந்த நகரம் எவ்வளவு புனிதமானதோ, இந்த மாதம் எவ்வளவு புனிதமானதோ, அதுபோன்று ஒவ்வொருடைய உயிரும் புனிதமானது. மனித உயிர் உரிமைக்கு, மனித உயிருக்கு எந்த அளவுக்கு முக்கியத்துவம் கொடுக்குறாங்கன்னு பாருங்க. நீங்க ஒருவருடைய மனிதனுடைய உயிரை எப்படி பார்க்க வேண்டும் தெரியுமா? இந்த நகரத்தை நீங்கள் எவ்வாறு பார்க்கிறீர்களோ, இந்த மக்கமா நகரத்தை எவ்வளவு புனிதமாக மதிக்கிறீர்களோ, அதுபோல ஒவ்வொருடைய உயிரையும் நீங்கள் மதிக்க வேண்டும், உயிருக்கு நீங்கள் மதிப்பளிக்க வேண்டும் என்று சொல்றாங்க. இந்த மாதத்தை, இந்த நாளை எப்படி நீங்கள் பார்க்கிறீர்களோ, மதிக்கிறீர்களோ, அதே போல ஒட்டுமொத்த மனிதர்களுடைய உயிரையும் உரி உரிமைகளையும், அதாவது மான மரியாதைகளையும், அவங்களுக்கு உள்ள பொருளாதாரத்தையும் நீங்கள் என்ன செய்யணும், பாரு மதிக்கணும். அது மிக முக்கியமானது. அதுவெல்லாம் உங்களுக்கு ஹராமாக்கப்பட்டிருக்கிறது என்று சொல்றாங்க. அப்ப ஒவ்வொருவருடைய உயிரும் உடைமைகளும் மான மரியாதைகளும் எந்த அளவிற்கு முக்கியமானது அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க. இன்றைக்கு உலகத்திலே நடக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளும் எதன் காரணத்தால்? உயிர் அடிப்படையா வச்சு இருக்கும், பொருளாதாரத்தை அடிப்படையா வச்சு இருக்கும், அல்லது மானத்தை அடிப்படையாக வைத்துதான் ஒட்டுமொத்த உலகத்திலேயுமே பல பிரச்சனைகள் நடந்து கொண்டிருக்கிறதை பார்க்கிறோம். அதுவும் இந்த கொலை என்று சொல்லக்கூடிய இந்த விஷயம் அதிகம் அதிகம் இன்றைக்கு நடந்து கொண்டிருக்கிறது. இதனால் பலவிதமான பிரச்சனைகளை நடக்கிறதை பார்க்கிறோம். ஒரு ஆளை கொண்டதற்காக ஒரு நாட்டுக்கும் இன்னொரு நாட்டிற்கும் சண்டை நடக்கக்கூடிய அளவிற்கெல்லாம் பிரச்சனை பூதாகரமாக இருக்கிறது. அப்போ ஒரு உயிர் என்பது மிக மதிப்புக்குரியது. ரெண்டு மூணு நாளைக்கு முன்னாடி கூட பார்த்தோமா இல்லையா, ஒரு சிறுமியை பெட்ரோல் உரி ஊத்தி எரிக்கிறாங்க. ஏன்னு சொன்னா மனித உயிரினுடைய மதிப்பு அவங்களுக்கு தெரியல. மனித உயிர் என்பது வெறும் சாதாரணமாக அவங்க நினைத்து கொண்டிருக்கிறாங்க. அதனுடைய விளைவு அவர்களை கொலைக்கு அவர்களை தூண்டுகிறது. அற்ப சொற்பமான காரணம். என்ன காரணம்? ஒரு உயிரை கொள்கிறான்னா அதுக்கு என்ன காரணம்? சாதாரணமான காரணம், மாட்டுக்கறி வைத்திருந்தான் என்று கொள்றாங்க. இதெல்லாம் ஒரு காரணம் என்று சொல்லி இதற்காக பிள்ளைகள் மனிதர்களை கொல்றது. அதே போல சில இளைஞர்களை பார்க்கிறோம், என்னுடைய அப்பா வந்து படத்துக்கு டிக்கெட் எடுத்து தரல, அதற்காக உயிரை கொள்வது, அப்பாவை கொள்வது. இதெல்லாம் ஒரு காரணமாக வைத்து மனித உரிமைகள், மனித உயிர்களை நீங்கள் சர்வ சாதாரணமாக கொன்று விடக் கூடாது. மனித உயிர்கள் என்பது புனிதம் மிகுந்தது. ஒரு உயிரை நம்மால் படைக்க முடியுமா? கொஞ்சம் யோசித்து பாருங்க. இன்றைக்கு அந்த சிறுமியை கொன்றிருக்கிறார்களே, அதனால் என்ன அளவுக்கு நிலை. இன்றைக்கு அந்த அந்த சிறுமியினுடைய தங்கச்சி அழுவுது பாருங்க, எந்த அளவுக்கு அழுவுது. என்னுடைய அக்கா எப்பவுமே என் கூடவே இருக்கும், என் அக்கா இப்ப இல்ல, எவ்வளவு கதறது, எவ்வளவு ஆசை பாசம் இருந்திருக்கும், எவ்வளவு கனவுகள் இருந்திருக்கும் அவங்களுடைய பெற்றோருக்கு, எவ்வளவு கஷ்டப்பட்டு வளர்த்தெடுத்திருப்பாங்க. இப்ப அந்த குழந்தையை சர்வ சாதாரணமாக கொண்டு விட்டு அந்த குடும்பம் எவ்வளவு வருத்தத்தில் இருக்கிறது. அப்ப ஒரு உரி உயிரினுடைய மதிப்பை நாம் அறிந்து கொண்டோம்னு சொன்னா அதை நம்ம என்ன செய்ய மாட்டோம், அதற்கு பங்கு விளைவிக்க மாட்டோம், அதை நம்ம எடுக்க மாட்டோம், அந்த உயிருக்கு மதிப்பளிப்போம். அல்லாஹ்வுடைய தூதர் அந்த இறுதி பேருரை அதைத்தான் சொல்கிறார்கள். ஒவ்வொருடைய உயிரும் இந்த நகரம் எப்படி புனிதமானதாக இருக்கிறதோ அதே போல புனிதமானது. இந்த மாதம் எவ்வளவு புனிதமான புனிதமானதாக இருக்கிறதோ அதே போல புனிதமானது. இந்த நாள் எவ்வளவு புனிதமானதாக இருக்கிறதோ அதே போல புனிதமானது அப்படின்னு அல்லாஹ்வுடைய தூதர் அவங்க சொல்றாங்க. இன்னைக்கு பாருங்களேன், இந்த பல விஷயங்களை அடிப்படையாக வைத்து கொலை செய்யறதை பார்க்கிறோம். கொலை என்பதற்கு பலவிதமான காரணங்களை கொண்டு வந்து கொலை செய்யறதை பார்க்கிறோம். உயர்ந்தவன் தாழ்ந்தவன் என்று சொல்லி அதன் மூலம் கொலை நடக்கிறதை பார்க்கிறோம். இப்படி எந்த அடிப்படையாக வைத்து கொலை செய்தாலும் அதற்கு இஸ்லாமிய மார்க்கம் தடை செய்கிறது. மனித உரிமைக்கு, மனித உயிருக்கு முக்கியத்துவம் கொடுக்கிறது. அல்லாஹ் திருமறை குர்ஆன்ல உயிரை பற்றி பேசுகிறான். ஒரு மனிதனுடைய உயிரினுடைய முக்கியத்துவம் என்ன என்பதை பற்றி பேசுகிறான். ஒரு மனிதனுடைய உயிரை கொண்டவருடைய நிலை என்னவென்று பேசுகிறான். எந்த அளவுக்கு அல்லாஹ் சொல்றான் பாருங்க, மன் கத்தல நப்சன், யார் ஒரு உயிரை கொல்கிறாரோ, அநியாயமாக ஒரு மனிதர் இன்னொரு மனிதரை கொன்று விட்டார் என்று சொன்னால் அவருடைய நிலை என்னவென்று தெரியுமா? ஃபக அன்னமா கத்தல நாச ஜமீஆ, அவர் உலகத்திலே இருக்கக்கூடிய எல்லா மனிதர்களையும் கொண்டவர் போல ஆவார். நீங்க ஒரு மனிதர் அநியாயமா கொண்டுட்டா, ஒரே ஒரு மனிதர் அநியாயமா கொண்டுட்டீங்கன்னு சொன்னா நீங்க ஒரு மனிதரை கொல்லல, உலகத்தில் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த மனிதர்களையும் நீங்கள் கொண்டதற்கு சமம். மனித உயிருக்கு எந்த அளவுக்கு மதிப்பளிக்கிறது இஸ்லாம். இன்றைக்கு இந்த இஸ்லாமிய மார்க்கத்தை பார்த்து சொல்றாங்க, இஸ்லாமிய மார்க்கம் என்பது தீவிரவாத மார்க்கம். இஸ்லாமியர்கள் யார் தெரியுமா? அவர்கள் தீவிரவாதிகள். அடே, இஸ்லாமியர்கள் எந்த அளவிற்கு மனித உரிமைக்கு, மனித உயிருக்கு முக்கியத்துவம் கொடுக்கக்கூடியவர்களாக இருக்கிறார். மனித உயிர் எந்த அளவுக்கு மதிக்கப்பட வேண்டும், அதற்கு எந்த அளவுக்கு முக்கியத்துவம் இருக்கிறது என்று இஸ்லாமியர்களிடத்திலே போய் கேட்டு பாருங்கள். அவர்கள் சொல்வார்கள் மனித உயிரினுடைய முக்கியத்துவத்தை. இஸ்லாமிய மார்க்கத்தை எடுத்து படித்து பாருங்கள், திருமறை குர்ஆன் எடுத்து படித்து பாருங்கள், மனித உயிருக்கு எந்த அளவிற்கு முக்கியத்துவம் இருக்கிறது என்று அது உங்களுக்கு சொல்லும். அப்படிப்பட்ட ஒரு மார்க்கத்தை இன்னைக்கு இவங்க என்ன சொல்றாங்க, இது தீவிரவாத மார்க்கம். அப்ப உண்மையிலேயே மனித உயிருக்கு மதிப்பளிக்கக்கூடிய ஒரே மார்க்கம் இஸ்லாமிய மார்க்கம் மட்டும்தான். மிக அழகாக அற்புதமாக நமக்கு சொல்லி தருகிறது. இன்றைக்கு முஸ்லிம்களாக இருந்து கூட சில மக்கள் அற்ப சொற்பமான விரல் விட்டு எண்ணக்கூடிய அளவுக்கு என்ன செய்யறாங்க தெரியுமா? இந்த இஸ்லாமிய மார்க்கத்தை தவறாக புரிந்து கொண்டு மனித உயிரினுடைய மதிப்புகளை மதிக்காமல் சில தவறான காரியங்களை செய்யறதை பார்க்கிறோம். அவங்களுக்கும் அல்லாஹ்வுடைய தூதர் அந்த இறுதி பேருரையில சாவு மணி அடிக்கிறாங்க. ஒரு உயிரை நீங்கள் அநியாயமாக கொல்கிறீர்களா? தீவிரவாத தாக்குதல் நடத்துறீங்களா? இது சாதாரணமான காரியம் இல்ல. அல்லாஹ்வுடைய தூதர் அவ்வளவு அற்புதமா சொல்றாங்க. என்ன சொல்றாங்கன்னு பாருங்களேன். வகாலலா தர்ஜிஉ பஅதி, நீங்கள் எனக்கு பிறகு சென்று விடாதீர்கள், குஃபாரன், மறுப்பவர்களாக. அல்லாஹ்வுடைய தூதர் வந்து அந்த மக்களிடத்தை சொல்றாங்க, மக்களே நீங்க எனக்கு பின்னாடி வந்து நீங்க இறை மறுப்பாளர்களாக சென்று விடாதீர்கள்.
இறை மறுப்பாளர்கள்னா எதற்கு அப்படி சொல்றாங்க? காரணத்தை சொல்றாங்க பாருங்களேன். எல்லரிபு பாலுக்கும் ரிகாப பாலின், நீங்கள் ஒருவருடைய ஒருவர் கழுத்தை வெட்டி கொண்டவர்களாக, ஒருவருடைய கழுத்தை மாய்த்து கொண்டவர்களாக நீங்கள் இறை இறை நிராகரிப்பிற்கு சென்று விடாதீர்கள் எனக்கு பிறகாக. அல்லாஹ்வுடைய தூதர் இதைத்தான் பயப்படுறாங்க. எனக்கு பிறகு நீங்கள் இறை மறுப்பாளர்களாக ஆயிருவீங்களோ, காபிர்களாக ஆகிவிடுவீர்களோ, ஒருவர் ஒருவர் வெட்டி கொள்வீர்களோ என்றுதான் நான் உங்களிடத்தில் அச்சப்படுகிறேன் என்று அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க. இன்னைக்கு அது போல நடக்கிறாங்களா இல்லையா? உலகத்தை அல்லாஹ்வுடைய தூதர் அச்சப்பட்டாங்களே, அது போல இன்னைக்கு உலகத்துல நடக்குது. இன்னைக்கு மக்கள் என்ன செய்யறாங்க? கொலை, கொள்ளை, கற்பழிப்பு என்று சொல்லி எல்லா செஞ்சு கடைசியில எங்க போய் பார்த்தாலும் கொலையில போய் நிக்குது. எல்லா பிரச்சனைகளையும் செய்து எல்லா தவறுகளையும் செய்து இறுதியிலே போய் கொலையிலே போய் நிற்கிறது. ஒரு மனித ஒரு மனிதனுடைய உயிரை கொல்லக்கூடிய நிலைக்கு போய் நிற்கிறது. அல்லாஹ்வுடைய தூதர் அழகா சொல்றாங்க, நீங்க இப்படி செஞ்சீங்கன்னு சொன்னா நீங்க இறை நிராகரிப்பாளர்களாக ஆகிவிடுவீர்கள். அல்லாஹ் வந்து சொல்லி காட்டுறான், நீங்க ஒட்டுமொத்த உலகத்தையும் கொண்டதற்கு சமமானவர்கள் ஆகிவிடுவீர்கள். இன்னும் திருமறை குர்ஆன் இதை பற்றி பல இடங்கள்ல பேசுகிறது. அல்லாஹ்வுடைய சாபம் உண்டாகும் உங்கள் மீது, அல்லாஹ் உங்கள் மீது கோபம் கொண்டான். இப்ப இந்த அளவுக்கு மனித உயிருக்கு இஸ்லாம் மதிப்பளிக்கிறது. அதே போல் அல்லாஹ்வுடைய தூதர் எந்த விஷயங்கள் எல்லாம் சண்டை வருமோ, பிரச்சனைகள் ஏற்படுமோ, கொலைகள் வருமோ, அந்த அனைத்து வாசல்களையும் அடைக்கிறாங்க. இஸ்லாமிய மார்க்கம் அப்படி சொல்லி காட்டுது. நீ இதை வச்செல்லாம் பிரச்சனை பண்ணுவாங்க, இதை வச்செல்லாம் சண்டை செய்வாங்க அப்படிங்கறது அல்லாஹ்வுடைய தூதர் உணர்ந்து அந்த விஷயங்களா சொல்றாங்க அந்த இறுதி பேருரையில. எனக்கு பின்னாடி நீங்க இதை வச்செல்லாம் பிரச்சனை செஞ்சிடக்கூடாது, இந்த காரணத்திற்காக நீங்க சண்டை போட்டுக் கொள்ளக்கூடாது, இதற்காக வேண்டி ஒரு மனிதனுடைய உயிரை நீங்கள் வாங்கிவிடக் கூடாது என்று சொல்லி அந்த காரணங்களை எல்லாம் அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க. அல்லாஹ்வுடைய தூதர் அதுல தீண்டாமையை மிக அழகாக பத்தி சொல்றாங்க. நீங்க தீண்டாமை என்பது தலைவிரித்து ஆடுகிறது. தீண்டாமையுடைய நிலை எந்த அளவுக்குன்னு சொன்னா, ஒரு தாழ்ந்த ஜாதியினுடைய ஒரு பெண்மணியினுடைய நிழல் வந்து உயர்ந்த ஜாதியினுடைய பெண்மணியுடைய மேல பட்டுருச்சான். தண்ணி வடிக்கக்கூடிய அந்த இடத்துல தாழ்ந்த ஜாதி உள்ள ஒரு பெண், அந்த பெண்மணியோட நிழல் பட்டுருச்சுன்னு சொல்லி அந்த ஊர் மக்கள் எல்லாம் சேர்ந்து அந்த பெண்மணியை அடிக்கிறத பார்க்கிறோம். தீண்டாமை எந்த அளவுக்கு தலைவிரித்து ஆடுகிறது. அப்ப அல்லாஹ்வுடைய தூதர் அவங்க இதையெல்லாம் தகர்த்து எறிகிறாங்க அந்த பேருரையில. அதே போல நிறத்தால் மொழியால் இன்னைக்கு தீண்டாமை தூக்கி நிக்கிறத பார்க்கிறோம். இன்னைக்கு பல நபர்கள் எப்படின்னா உயர்ந்தவன் தாழ்ந்தவன்னா கிடையாது. சில பேர் சொல்லிக்கிறாங்க, என்ன சொல்றாங்க தெரியுமா? நீ என்னை விட என்ன உயர்ந்துட்ட, வா பாப்போம், நீ என்னை விட என்னடா உயர்ந்துட்ட இப்படின்னு கேக்குறாங்க. சரி, இவங்க வந்து தீண்டாமையை பத்தி எதிர்க்கிறாங்க போல, தீண்டாமை இல்லைன்னு சொல்றாங்க நம்ம நினைச்சோம்னா, அவங்க அவங்களுடைய மற்ற விஷயங்களை எல்லாம் பார்க்கும்போது அவங்க அடுத்ததா பேசுகிற பொழுது என்ன சொல்றாங்க தெரியுமா? நாங்கள் தமிழால் உயர்ந்து விட்டோம், நாங்கள் எல்லாம் தமிழர்கள் என்று மொழிகளை உயர்த்தி நாங்கள் தமிழில் உயர்ந்தவர்கள் அப்படின்னு சொல்றாங்க. தீண்டாமை இல்லைன்னு சொல்லிட்டு அவங்கள என்ன சொல்றாங்க, உயர்ந்தவன் தாழ்ந்தவன் இல்ல, எல்லாரும் சரிசமம் தான் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அடுத்ததா சொல்றாங்க, நாங்கள் தமிழால் உயர்ந்தவர்கள், நாங்கள் எல்லாம் தமிழர்கள். எப்படி பாருங்க, இன்றைக்கு உலகத்திலே வாழக்கூடிய இஸ்லாமிய மார்க்கத்தை தவிர அனைவரும் சொல்லக்கூடிய எல்லா தத்துவங்களும் இது போன்றுதான் இருக்கிறது. உயர்ந்தவன் தாழ்ந்தவன் இல்லைன்னு சொல்லிட்டு நாங்க தான் உயர்ந்தவங்க. ஆனா அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் இறுதி பேருரை இதற்கெல்லாம் சாவு மணி அடிக்கிறார்கள். எந்த அளவு சொல்றாங்க பாருங்க. லா அலா, அறிந்து கொள்ளுங்கள், இன்ன ரப்பக்கும் வாஹித், நீங்க கடவுளின் பெயரால் பிரிஞ்சு பிரிஞ்சு போறீங்களா? நான் அந்த கடவுளை கும்பிடுறேன், நீ இந்த கடவுளை பிரிஞ்சு அப்படின்னு போறீங்களா? எல்லாருக்கும் ஒரே கடவுள் தான். இன்ன ரப்பக்கும் வாஹித், உங்களுடைய இறைவன் ஒரே ஒருவன் தான். கடவுள் பெயரால் சண்டை போட்டுக்கிறாதீங்க, கடவுள் ஒருத்தன் தான். இன்ன அபாக்கும் வாஹித், உங்களுடைய தந்தை ஒருவர் தான். நான் அவருக்கு பிறந்தேன், நீ இவருக்கு பிறந்தங்கிறதா பிரச்சனை வரும். நான் காலில் பிறந்தவன், நீ தலையில பிறந்தவங்கிறதா உயர்வு தாழ்வு வருது. எல் அப்படியெல்லாம் இல்ல, எல்லாருக்கும் ஒரே தந்தை தான் என்று இஸ்லாமிய மார்க்கம் சொல்லுகிறது. அப்புறம் எப்படி சண்டை வரும்? அப்புறம் எப்படி பிரச்சனை வரும்? நம்ம எல்லாம் அண்ணன் தம்பிய, நம்ம எல்லாம் சொந்தக்காரன. அப்படி இருக்கும்போது எப்படி ஒருவருக்கு மத்தியில ஒருவர் சண்டை போடுவீங்க? அண்ணன் தம்பிக்குள்ள சண்டை போட்டுக்கிறீங்களா? அண்ணன் தம்பிக்குள்ள பிரச்சனை பண்ணுவீங்களா? கொலை செஞ்சுக்கிறீங்களா? எல்லாரும் ஒண்ணுதான், எல்லாருக்கும் ஒரே தந்தை தான், எல்லாருக்கும் ஒரே தாய் தான், எல்லாருக்கும் ஒரே இறைவன் தான் என சொல்லி தீண்டாமையினுடைய அந்த வாசலே அல்லாஹ்வுடைய தூதர் அடைக்கிறாங்க பாருங்க. அடுத்தது அல்லாஹ்வுடைய தூதர் அவங்க சொல்றாங்க, இந்த நிறத்தை வச்சு இந்த மொழியை வச்சு பிரச்சனை வந்துடக்கூடாதுன்னு சொல்லிட்டு மொழியை பத்தி அல்லாஹ்வுடைய தூதர் அவங்க பேசுறாங்க. அலா அறிந்து கொள்ளுங்கள், அல்லாஹ்வுடைய தூதர் அமை அறிந்து கொள்ளுங்கள்னு சொல்லிட்டு அவங்க சொல்றாங்க, லா ஃபலலி அரபியின் அலா அஜமியின், இந்த அரபி அல்லாதவனை விட, இந்த அரபி பேச தெரியாத மனிதர் இருக்கிறாங்கல்ல, அவனை விட அரபி பேசக்கூடியவனுக்கு எந்த சிறப்பும் கிடையாது. மொழியில என்னப்பா சிறப்பு பிச்சுக்கிட்டு இருக்கிறீங்க? மொழியில என்ன, நான் உயர்ந்தவன் நீ தாழ்ந்தவன், நான் இந்த மொழி பேசுறேன் நீ அந்த மொழி பேசுற, நான் அரபி பேசுறேன் நீ அரபி அல்லாதது பேசுற, நான் தமிழ் பேசுறேன் நீ கன்னடம் பேசுற, அப்படி இப்படி ஏன் சொல்றீங்க? மொழி என்பது அது அல்லாஹ் உன்னுடைய படைப்பு, நம்மளுடைய கருத்தை பிற மக்களுக்கு கொண்டு போய் சேர்ப்பதற்கு ஒண்ணு. அதுல வந்து என்ன உயர்வு தாழ்வு இருக்குன்னு சொல்ற? அல்லாஹ்வுடைய சொல்ற மொழி என்பது சரிசம் தான். அரபி அல்லாதனை விட அரபிக்கு எந்த சிறப்பும் இல்லை. இதை யாரு சொல்றான்னு பாருங்க, ஒரு அரபி பேசக்கூடிய மனிதர் சொல்றார். இன்னைக்கு தமிழ் பேசக்கூடியவன் தமிழுக்கு எந்த சிறப்பும் இல்லை, எல்லாரும் ஒண்ணுதான் சொன்னா தமிழுக்கு துரோகம் செஞ்சுட்டான்னு சொல்லிடுவாங்க, இவன் தமிழனே கிடையாதுன்னு சொல்லிடுவாங்க. இன்னைக்கு உலகத்துல இதான் நிலை இருக்கு. ஆனா அல்லாஹ்வுடைய தூதர் என்ன சொல்றாங்க பாருங்களேன், அரபி அழகா பேசக்கூடிய மக்களுக்கு தெளிவாக சொல்லக்கூடிய அல்லாஹ்வுடைய தூதர் அவங்க சொல்றாங்க, நான் அரபி பேசுறேன், ஆனா அரபி பேசினால உங்களை விட நான் சிறந்தவன் ஆயிட்டேனா? ஏன் அப்படியெல்லாம் கிடையாது, எல்லாம் ஒரு மொழி தானே. நம்ம பேசுறதுங்கிறது அதுல என்ன உயர்வு, மொழியில என்ன உயர்வு? மொழி ஏதாவது உயர்வு தருதா? மொழியில மொழியில எந்த உயர்வும் கிடையாது, எல்லா மொழியும் ஒண்ணுதான், எல்லா அல்லாஹ்வுடைய படைப்பு தான், எல்லாரும் சரிசமம் தான். அரபி பேச தெரியாதவனை விட அரபிக்கு எந்த சிறப்பும் கிடையாது. அப்புறம் எப்படி இதை வச்சு சண்டை பிடிக்க முடியும்? தண்ணி தர மாட்டேன், அது செய்ய மாட்டேன், இது செய்ய மாட்டேன், வீடு தர மாட்டேன்னு எப்படி சொல்ல முடியும்? இதன் மூலம் பிரச்சனை எங்க இருந்து வரும்? இதன் மூலம் சண்டை எப்படி வரும்? அப்ப சண்டை வர முடியாத அளவிற்கு இஸ்லாமிய மார்க்கம் எந்த அளவுக்கு முக்கியத்துவம் கொடுக்குதுன்னு பாருங்களேன். ஒரு எனக்கு பின்பாக இந்த மக்கள் அடித்துக் கொண்டு விடக்கூடாது, அடித்துக் கொண்டு வெட்டி கொண்டு ஒருவருக்கு ஒருவர் சண்டையிட்டு கொண்டு இல்ல கூடாதுன்னு சொல்லி அந்த விஷயங்களை எல்லாம் அடைக்கிறாங்க பாருங்க. எந்த விஷயங்கள் எல்லாம் பிரச்சனைகள் ஏற்படுமோ அதையெல்லாம் அடைக்கிறாங்க. இன்னைக்கு உலகத்துல இதுதானே மிகப்பெரிய பிரச்சனையா இருக்கு. தீண்டாம இந்த மொழியை வச்சு, நிறத்தை வச்சு, ஜாதியை வச்சு, இதைத்தானே பெரிய விஷயமா இன்னைக்கு சண்டை ஏற்படுறதுக்கு காரணமா இருக்கு. அல்லாஹ்வுடைய தூதர் அவங்க அழகா சொல்றாங்க, வலாலி அஜ்மியின் அலா அரபியின், என்ன சொல்றாங்கன்னு பாருங்க, அரபி பேசுபவனை விட அரபி பேசாதவனுக்கும் எந்த சிறப்பும் இல்லை, அரபியருக்கும் எந்த சிறப்பும் இல்லை, அரபி அல்லாதவருக்கு எந்த சிறப்பும் இல்லை. எல்லாரும் ஒண்ணுதான், எல்லாரும் ஒரே தந்தைக்கு பிறந்தவர்கள் தான். அப்ப எந்த அளவுக்கு அல்லாஹ்வுடைய தூதர் அவங்க வந்து சமத்துவத்தை போதிக்கிறாங்க பாருங்க, பிரச்சனைகளை எந்த அளவுக்கு தீ தீர்க்கிறாங்க பாருங்க, பிரச்சனைகளே வர முடியாத அளவுக்கு அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க. அதே போல நிறத்தை வச்சு, நான் வந்து வெள்ளையா இருக்கிறேன், நீ கருப்பா இருக்கிற, நான் தான் உயர்ந்தவன், நீ தாழ்ந்தவன் அப்படின்னு நிறத்தை வச்சு பிரச்சனை. அல்லாஹ்வுடைய தூதர் வந்து அதற்கும் அந்த இடத்துல சாவுமணி அடிக்கிறார்கள். இன்றைக்கு நம்ம பார்க்கிறோம் நியூஸ் பேப்பர்ல ஒரு செய்தி என்னன்னு சொன்னா, அதாவது ஒரு மனிதர் தன்னுடைய கனவை பற்றி எழுதுகிறார். அவருடைய கனவு அது, நான் என்னுடைய வாழ்க்கையில் இந்த கனவு நிகழ்ந்து விடாதா என்று ஆசைப்படக்கூடிய அளவுக்கு அவருக்கு வந்து ஒரு கனவு இருக்கு. அந்த கனவை அவர் எழுதுறாரு. அந்த கனவை நம்ம படிச்சு பார்க்கும்போது, ஏன் இதெல்லாம் ஒரு கனவாங்க, இதெல்லாம் என்னுடைய வாழ்க்கையை சர்வ சாதாரணமாக தினமும் நடந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு நிகழ்வு, இதை போய் என்னமோ பெருசா இது எனக்கு நடக்கணும்னு ஆசைப்படல, இதுதான் சர்வ சாதாரணமாக எல்லா வாழ்க்கையிலும் நடக்குமாங்க அப்படின்னு நமக்கு தோணும். ஆனா அவர் சொல்றாரு, இது என்னுடைய வாழ்க்கையிலே நடக்கவே நடக்காது, இது அசாத்தியமான ஒன்று, இது சாத்தியமானது இல்ல, என்னுடைய வாழ்க்கையில இது நடக்காது. நடக்காதனாலதான் அவர் அது மிகப்பெரிய இதா பார்க்கிறார். அவர் என்ன சொல்றாருன்னு சொன்னா, நான் இன்னைக்கு எந்திரிக்கிறேன்னா, நான் இன்னைக்கு எந்திரிச்சு நான் விரும்புற கடைக்கு போய் நியூஸ் பேப்பர் வாங்கி நான் விரும்புற இடத்துல உட்காந்து படிக்கணும். அவர் சொல்றாரு, இது எனக்கு வந்து மிகப்பெரிய ஒரு ஆசை. அதே மாதிரி நான் விரும்புற பஸ்ல ஏறணும், நான் விரும்புற இடத்துல உட்காரணும், நான் விரும்புற கடைக்கு போகணும், நான் விரும்புற கடையில உட்காந்து சாப்பிடணும் இப்படின்னு அவர் அப்படியே சொல்லிக்கிட்டே போறார். நமக்கு தோணும், இதெல்லாம் என்னுடைய வாழ்க்கையில தினமும் நடந்துகிட்டு இருக்க. போற நினைக்கிற கடைக்கு போறோம், நியூஸ் பேப்பர் வாங்குறோம், நினைக்கிற இடத்துல உட்காந்து படிக்கிறோம், நினைக்கிற பஸ்ல ஏறுறோம், அங்க நம்ம நினைக்கிற இடத்துல உட்கார்றோமே, நினைக்கிற கடைக்கு போய் சாப்பிடுறோமே, இதுல என்ன அப்படின்னு நமக்கு தோணலாம். ஆனா அவர் சொல்றாரு, நான் கருப்பினத்தை சார்ந்தவராக இருப்பதால் என்னால் இது முடியாது. நிறத்தை வச்சு நீ இந்த இடத்துக்கு வரக்கூடாது, கருப்பினத்தை சார்ந்தவர்கள் இந்த இடத்திற்கு வரக்கூடாது, இந்த பஸ்ல ஏறக்கூடாது என்று சொல்லி பல பாடுபா பாகுபாடுகளை காட்டுவதை பார்க்கிறோம். நிறத்தால் தாழ்வு மனப்பான்மையை உண்டாக்குவதை பார்க்கிறோம். அப்ப அல்லாஹ்வுடைய தூதர் அது எல்லாம் கிடையாது, அனைவரும் சமம்தான் என அந்த இறுதி பேருரை சொல்கிறார்கள். வலா அஹ்மர அலா அஸ்வத, அதாவது ஒரு கருப்பனை விட வெள்ளையனுக்கு எந்த சிறப்பும் கிடையாது. அல்லாஹ்வுடைய தூதர் என்ன சொல்றாங்க பாருங்க, நீ கருப்பா இருக்கிறியா, நான் வெள்ளையா இருக்கிறேனா, உன்னை விட நான் தான் சிறந்தவன் நீ சொல்லாத, நீ மட்டும் தான் அந்த இடத்துக்கு போகணும், நான் வரக்கூடாது நீ சொல்லாத. அனைவரும் சரிசமம் தான், அனைவரும் ஒண்ணுதான். நிறம் என்பது என்ன? நம்மளா உண்டாக்கி நம்மளா வந்து அது நிறத்தை வர்றதுக்கு ஏதாவது செஞ்சோமா? நான் வெள்ளையா இருக்கிறேன்னா அதுக்கு நான் காரணமா? நான் கருப்பா இருக்கிறேன்னா அதுக்கு நான் காரணமா? அது அல்லாஹ்வுடைய படைப்பு. அவன் நாடியவருக்கு நாடிய மொழி நிறத்தை தந்திருக்கிறான். அப்ப அதுல என்ன நீ உயர்வு தாழ்வு கற்பிக்கிற?
அனைவரும் சரிசமம் தான் என சொல்லி அந்த இடத்திலேயும் பிரச்சனை வருவதை அல்லாஹ்வுடைய தூதர் அவங்க தகர்க்கிறாங்க, தடை போடுறாங்க. அதே போல சொல்றாங்க, வலா அஸ்வத அலா அஹ்மர, சிகப்பனை விட கருப்பருக்கும் எந்த சிறப்பும் இல்லை, எல்லாரும் சரிசமம் தான், இதை வைத்துக் கொண்டு அடித்துக் கொள்ளாதீங்க, இதை வைத்துக் கொண்டு பிரச்சனை செய்யாதீர்கள், எல்லாரும் சகோதரமா சகோதரத்துவமாக ஒற்றுமையாக இருங்கள், உலகத்திலே ஒன்றாக வாழுங்கள் என்ன சொல்றாங்க. பிரச்சனைகளை செய்யாதீர்கள். இதன் இதன் காரணமாக இப்ப எந்த அளவுக்கு இன்னைக்கு உலகத்திலே தலைவிரித்து ஆடக்கூடிய பிரச்சனைகளுக்கெல்லாம் சுமூகமான தீர்வு எல்லாம் உன்னுடைய தூதர் அவங்க சொல்றாங்க பாருங்க. அப்ப இதையெல்லாம் நாம் கடைபிடிக்கின்ற நேரத்துல நிச்சயமாக என்ன செய்ய முடியும்? உலகத்தில் நடக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு காண முடியும். இன்னைக்கு உலகத்துல கொலை, கொள்ளை, கற்பழிப்பு இதெல்லாம் எதுக்கு நடக்குது? இந்த இது போல காரணங்களுக்காக தானே. நீ உயர்ந்தவன் தாழ்ந்தவன் சொல்லி தீண்டாமைக்காக தான் நடக்குது. அப்ப இதையெல்லாம் எல்லாரும் சரிசமம் நடக்கும்போது எப்படி தீண்டாமை நடக்கும்? அல்லாஹ்வுடைய தூதர் இந்த தீண்டாமை எந்த அளவுக்கு ஒழிக்கிறாங்கன்னு சொன்னா, அவங்க தேர்ந்தெடுத்த இடம் இருக்குல்ல, அந்த இடத்துல இருந்து ஆரம்பிக்கிறாங்க பாருங்க. அவங்க தேர்ந்தெடுத்த இடம் என்பது அவங்க எப்படின்னா அன்றைய காலத்துல அந்த மக்கள் வந்து தாழ்ந்த மக்கள் ஒன்று கூடக்கூடிய ஒரு இடம் அரஃபா என்று சொல்லக்கூடிய இந்த மைதானம் என்பது. உயர்ந்தவங்க அந்த இடத்துக்கு வரமாட்டாங்க, அங்க தாழ்ந்தவங்க தான் அந்த இடத்துக்கு வருவாங்க. அப்ப அந்த நேரத்துல மக்களை ஹஜ் செய்யக்கூடிய அந்த நேரத்துல அல்லாஹ்வுடைய தூதர் அவங்க அந்த இடத்துக்கு போக மாட்டாங்க அப்படிங்கிறத மக்கள் நினைச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. ஏன்னா அல்லாஹ்வுடைய தூதர் அவங்க உயர்ந்த அவங்களுடைய பார்வையில் அன்னைக்கு வச்சிருந்தாங்கல்ல அந்த குறைஷி குலம்னு சொல்லக்கூடிய உயர்ந்த குலத்துல உள்ளவங்க. அப்ப அல்லாஹ்வுடைய தூதர் வந்து அந்த அரஃபாவுக்கு போறாங்க. போனது மாத்திரம் இல்ல, அவங்க வந்து அந்த இடத்துலதான் என்ன செய்யறாங்க, உரையே நிகழ்த்துறாங்க. நீ எந்த இடத்திற்கு உயர்ந்தவன் வரக்கூடாது என்று சொல்லுகிறாயோ அந்த இடத்திலேயே அல்லாஹ்வுடைய தூதர் உரை நிகழ்த்துகிறார்கள். நீங்கள் இந்த இடத்திற்கு உயர்ந்தவர்கள் வரக்கூடாது என்று சொல்கிறீர்களா? இந்த இடத்திற்கு தான் நீங்கள் வர வேண்டும் என்று சொல்றாங்க. எந்த அளவுக்கு சொல்றாங்கன்னா, நீங்கள் இந்த இடத்திலே ஒன்று கூடவில்லை என்று சொன்னால், நீங்கள் இந்த இடத்திற்கு வரவில்லை என்று சொன்னால் உங்களுக்கு ஹஜ்ஜே கிடையாது என்று சொல்றாங்க. அரஃபா தான் ஹஜ்ஜே. ஹஜ்ஜினுடைய நிலை எப்படி ஆக்குறாங்க பாருங்க. இஸ்லாத்துடைய மிக முக்கியமான கடமை ஹஜ்ஜி என்று சொல்லக்கூடிய அந்த கடமை. அந்த கடமையை பத்தி அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லும் போது நீங்க இந்த இடத்துக்கு வரமாட்டேன்னு சொல்லி வச்சுக்கிட்டு இருக்கிறீங்களா? அப்படியெல்லாம் இனிமே சொல்லக்கூடாது. எல்லாரும் சரிசமம் தான், எல்லாரும் இந்த இடத்திற்கு தான் வர வேண்டும். இந்த இடத்திற்கு யார் வரமாட்டேன் என்று சொல்கிறாரோ அவருக்கு ஹஜ்ஜே கிடையாது. எப்படி தீண்டாமை தகர்க்கிறாங்கன்னு பாருங்க. அல்லாஹ்வுடைய தூதர் அவங்க சொல்லக்கூடிய இந்த விஷயங்களை எல்லாம் நம்ம கடைபிடிக்கின்ற பொழுது, இந்த விஷயங்களை எல்லாம் நடைமுறைப்படுத்துகின்ற பொழுது எப்படி பிரச்சனை வரும், எப்படி சண்டை வரும்? தீண்டாமையை ஒழிக்கக்கூடிய நிலையை அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் அற்புதமாக சொல்றாங்க. இன்னைக்கு தீண்டாமையை ஒழிக்க முடியாம பல நாடுகள் பல ஊர்கள் சண்டை முத்தி கொண்டிருக்கிறதை பார்க்கிறோம். நாங்கள் விஞ்ஞானத்திலே உயர்ந்து விட்டோம் அப்படி இப்படின்னு சொல்லக்கூடியவங்கன்னா இந்த தீண்டாமைக்கு தீர்வு காண முடியல. அப்ப அல்லாஹ்வுடைய சொல்லக்கூடிய இந்த சட்டங்களை, இந்த வழிமுறைகளை நம்முடைய வாழ்க்கையிலே நாம் பின்பற்றணும் என்று சொன்னால் நம்முடைய வாழ்க்கை என்பது உலகத்திலே சந்தோஷமாக சகோதரத்துவமாக இருக்கும். தீண்டாமையை தகர்த்தெறிந்து அனைவரும் ஒன்றுதான் என்று சரிசமமாக வாழ்வதற்கு ஏற்ற வழியாக இருக்கும். பொருளாதாரத்தை அடிப்படையாக வச்சு, மான மரியாதைகளை அடிப்படையாக வச்சு பலவிதமான கொலை கொள்ளைகள் நடக்கிறதையெல்லாம் பார்க்கிறோம். அல்லாஹ்வுடைய தூதர் அதற்கும் அவங்க சொல்றாங்க, ஒருவருடைய பொருளாதாரம் என்பது புனிதமானது, இந்த மக்காவை போன்று.
நீ அந்த புனித மக்காவை எப்படி பார்க்கிற புனிதமா, அது போல புனிதமானது அப்படின்னு சொல்றாங்க. ஒருவனுடைய மான மரியாதை என்பது புனிதமானது என்று சொல்லி மனித உரிமைகளை பற்றி அதிகமாக அந்த இடத்துல அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் பேசுகிறார்கள். அப்ப நம்முடைய வாழ்க்கையில நம்ம என்ன செய்யணும்? இந்த வழிமுறைகளை கடைபிடித்து வாழக்கூடிய மக்களாக இருக்க வேண்டும்.